திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான திரு டி ஜே கோவிந்தராஜன் அவர்கள் தலைமையில் கொசவப்பேட்டை, தண்டலம், பாலவாக்கம், தாராட்சி, வடமதுரை, ஊத்துக்கோட்டை மற்றும் சீத்தஞ்சேரி பகுதிகளில் வாக்குகளை சேகரித்தார். மோடி ஆட்சி டெல்லியில் இருக்கும் வரை நம் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் கிடைக்காது என்பதால் மோடி அலையை இந்தியாவிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என திருவள்ளூர் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் இன்றைய தினம் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது சீத்தஞ்சேரி கூட்ரோடு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் வாக்காளர்கள் மத்தியில் பேசிய அவர், நான் படித்து ஐ ஏ எஸ் ஆகும்போது அரசாங்கம் நன்றாக இருந்து வந்ததாகவும் தற்போது டெல்லியில் உள்ள மோடி அரசாங்கம் சரியில்லை எனவும் நம்மளை பார்த்தால் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றும் உழைக்கும் வர்க்கம் ஐம்பது எழுபது ஆண்டுகால சுயமரியாதை இயக்கத்தில் கொஞ்ச மரியாதையுடன் மேல் வந்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை எனவும் அதனால் படிப்பிலிருந்து வேலையிலிருந்து நம்மள அவர்கள் முடக்க பார்ப்பதாகவும் பத்து ஆண்டு ஆட்சி இனி நாம் இடம் கொடுக்க கூடாது, மோடி அலையை இந்தியாவிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்றார். பத்து ஆண்டுகளாக தமிழகத்திற்கு எந்த விதமான நிதியும் வரவில்லை. நமக்கு வரவேண்டிய நிதியெல்லாம் மோடி நிறுத்தி உள்ளார். அவர் போனால்தான் நமக்கு எல்லாம் நிதி வரும். நூறு நாள் வேலை திட்டத்தை நகர்ப்புறத்திற்கும் விரிவுபடுத்தப்பட்டு நூற்றி ஐம்பது நாட்களாக ஆக்கி இருநூறு ரூபாய் சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும் அவர் கூறினார். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பத்தைச் சேர்ந்த பெண் குடும்ப தலைவிகளுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அளிக்கப்படும் என்றும் அரசு மருத்துவமனை முதல் தனியார் மருத்துவமனை வரை இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை சிகிச்சை பெறுவதற்கு காப்பீடு திட்டம் கொண்டு வரப்படும் என்றார். படித்த இளைஞர்களுக்கு ஓராண்டு வேலைக்கான பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு ஒரு லட்சம் கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் அவர்களும் இணைந்து வாக்கு சேகரித்தனர். உடன் பூண்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன்னுசாமி என்கின்ற ஜான் அவர்களும் மற்றும் பூண்டி வடக்கு ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஊராட்சி கிளை நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் மற்றும் உடன் பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வெள்ளத்துக்கோட்டை, ஆற்றம்பாக்கம், ராமலிங்கபுரம், பென்னலூர்பேட்டை, அம்மம்பாக்கம், டிபிபுரம், கூனிப்பாளையம், திம்மப்பூபாலாபுரம், பெருஞ்சேரி, அரியத்தூர், நம்பாக்கம், நெல்வாய் ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.